மழை கடுமையாக பெய்து கொண்டிருந்தது. இரவு நேரம். கடைசி சுற்று முடித்து வீடு செல்ல தயாராக இருந்த டாக்ஸி ஓட்டுநர் தனியாக நின்ற ஒரு பெண்ணை பார்த்தார். வெள்ளை சேலை அணிந்திருந்த அவர் மௌனமாக காரில் ஏறி பின்னே அமர்ந்தார். ஓட்டுநர் பின்னணியில் பார்த்து கேட்டார், எங்கே போகணும் அம்மா? மௌனம். மறுபடியும் கேட்டார், எங்கே இறங்கணும்? அந்த பெண் மெதுவாக தலையை தூக்கினார். அவரது முகம் உணர்ச்சியற்றதாக இருந்தது. கண்கள் வெறித்துப் போனது போல. நான் ஏற்கனவே என் இடத்தை அடைந்து விட்டேன். பல ஆண்டுகளுக்கு முன்பே. ஓட்டுநர் நடுங்கிப் போனார். உடனே திரும்பி பார்த்தார். காரின் சீட் காலியாக இருந்தது. பயத்தில் அவர் காரை நிறுத்தினார். அருகில் ஒரு தெருவிளக்கின் கீழ் ஒரு பழைய புகைப்படம் ஒட்டியிருந்தது. அதில் அந்த பெண்ணின் முகம். அதன் கீழ் எழுதியிருந்தது, இந்த சாலையில் நடந்த விபத்தில் உயிரிழந்தாள். 10 ஆண்டு நினைவஞ்சலி.